Hi friends, welcome to Nagas Media. So நான் பார்த்தீங்கன்னா வாளியில் என்னன்னு கேட்டுக்கலாம். பால் பால் இந்த பாலை குடித்தாதான் எனக்கு குடித்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி எங்கள் ஊர் பால் சூப்பர் பால் இது. ஸோ இந்த பால் வாங்கியாச்சு. இப்போ என்னென்னா இங்கே நம்ம சொந்த வீட்டுக்கு வந்தாச்சு. நான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னென்னா, நிறைய பேர் வந்து வீடு வந்து கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசையோடு நம்ம கட்டுறோமா, ஆனால் அதில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் கவனிக்க மறந்துட்டோம் அப்படின்னா பின்னாடி ரொம்ப இழுபடணும். அந்த மாதிரி கவனிக்க வேண்டிய விஷயங்கள் எது எதுன்னு நான் சொல்கிறேன். அது வந்து நான் இழுபட்ட வரைக்கும், இழுபட்ட மீன்ஸ் அது என்ன சொல்கிறது, அனுபவிச்சாச்சு. அதனால் வந்து நான் என்னென்ன விஷயங்கள் வந்து மனசங்கடத்தை கொடுத்துச்சு அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் சொன்னேன்னா நீங்கள் வீடு கட்டும்போது அதை வந்து கரெக்டாக நீங்கள் மேனேஜ் பண்ணிப்பீங்க. அதுக்காக ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புது போர்டு. என்னென்னா ஆல்ரெடி நம்ம வந்து தெருவுக்கு பேர் வச்சதுன்னு சொல்லிட்டு அப்போ நம்ம வந்து காமிச்சிருப்போம். அது ஆயிடுச்சு, ரெண்டு வருஷம் ஆயிடுக்குமா இருக்கும். அந்த போர்டு வந்து இதுவாயிடுச்சு, மடிஞ்சு போச்சு.
ஆமாம், அது வந்து என்னென்னா நம்ம நம்ம ரோடு வந்து பஞ்சாயத்துக்கு எழுதி கொடுத்து கவர்மெண்ட் அப்ரூவ் கொடுத்துட்டோம். அது வந்து நம்ம வந்து பஞ்சாயத்துலேருந்து கூப்பிட்டு வச்ச போர்டு அது அது மடித்து போச்சு அது.
ஸோ அதனால் இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பெருசாக பண்ணியிருக்கோம். இது கீழே கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுருக்கோம். அப்போ இந்த மாதிரி வச்சதுனால இது என்னென்னா நல்லா ஸ்ட்ராங்காக போய் நிற்கும், அதை பிடுங்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், இதுவும் நல்லா வெயிட்டு, இருபத்தஞ்சி கிலோ வெயிட் இருக்கும். ரெண்டு பேர் தான் தூக்க முடியும்.
இது சரியான வெயிட் இருக்குது.
ஆமாம்,
ஸோ சரியான வெயிட் இருக்குது. ஸோ அவங்க அண்ணன் வந்தால் தான் இதை வந்து நாங்கள் வந்து வைப்போம். அதுக்கப்புறம் தான் இதை வைக்கணும். இப்போ வந்து நம்ம நம்மளுடைய வெள்ளை மாளிகையை பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய வெள்ளை மாளிகை. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது. மத்தியான வேலையில் பார்த்தீங்கன்னா கண்ணை கூசும்.
கண்ணை கூசுந்தான்.
ஏன்னா அதில் வந்து வெள்ளை கலரில் பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கேன். இதுதான் நம்ம ஆசைப்பட்டது. வீடு முழுக்க இந்த இதுதான் அடிப்போம் நம்ம. இப்போதைக்கு இந்த ரூம் மட்டும் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம். ஏன்னா எனக்கு வந்து இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற எல்லா ரூமும் தேவை ஆஃபீஸ்க்காக. ஸோ அதனால் இந்த வெள்ளை மாளிகையை ஏற்படுத்தி கொடுத்த சிங்கம் பார்த்தீங்கன்னா இவர் தான். ஸோ இந்த ரூம் எதுக்காகனா முழுக்க முழுக்க நம்மளுடைய பிஸ்னஸ்க்காகவே கட்டினது. ஏன்னா ஃபஸ்ட்டு நான் சொல்லியிருப்பேன், கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து என்னென்னவோ ஐடியா பண்ணோம், ஆனால் அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய பிஸ்னஸ்க்காக அதை நான் ஃபுல்லாக மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு. இதை வந்து நாங்களாக பிளான் பண்ணி பிஸ்னஸ்க்காகவே கட்டினது. அப்படியே மேலே வந்து அந்த கண்ணாடி ரூம் மாதிரி இருக்கு இல்லையா, அது நான் போய் காட்டுறேன் இப்போ உங்களுக்கு அது உள்ளே எப்படி இருக்குன்னு. ஸோ இது இந்த இது டோட்டலாக வந்து நம்ம அப்படியே பிஸ்னஸ்க்காகவே நம்ம பண்ணது. ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து நிறைய காஸ்மெட்டிக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால எல்லாமே ஷாம்பு, சோப்பு, ஃபேஸ் வாஷ்,
ஆமாம், ஒன்று ஒன்றுக்கு தனித்தனியாக. இப்போ சோம்பு சோ இது இது Sorry soap shampoo face வாஷ்க்கு இந்த ரூமு ஓகேங்களா.
soap. ஆமாம், ம்
இதில் மற்ற ப்ராடக்ட் வராது. மேலே பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் மட்டும் மேலே இருக்கும்.
அது வந்து நம்மளுக்கு வெயிலில் காய வைக்க வேண்டிய விஷயங்கள், மழையில நனையவே கூடாது அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் அது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுட் ஐட்டம், ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் இதில் வரும். அங்கே கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா கார் மட்டும் விடுறதுக்கு இடத்த விட்டு மற்ற தடுத்து இது பண்ண அப்புறம் அது வந்து ஸ்டோரேஜ் நம்ம பண்ண போகிறாங்க.
மற்றது அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ அதுவுமே ஒரு டோர் போட்டு ரெடி பண்ண போகிறோம் நம்ம.
ஸோ ஒன்றோட ஒன்று மிங்கிள் ஆகிக்காது. இது தனியாக அது தனியாக இது தனியாக இருக்கும்.
ஆமாம்,
ஒன்று ஒன்றுக்கு ஆளுங்க தனித்தனியாக வேலை பார்ப்பாங்க.
ஸோ அதனால் அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒயிட்லேயே கொடுத்ததுனால செம்ம அழகாக இருந்துச்சு.
இல்லை, நம்ம மொத்த வீடும் ஒயிட்டில் தான், வெள்ளை கலர் டைல்ஸ்லேருந்து எல்லாம் வெள்ளை கலர் தான் கொடுக்க போகிறோம்.
ஆமாம், இதுவும் வந்து ஒரு அளவுக்கு பெரிய ரூம் தான் நம்ம போட்டிருக்கோம்.
ஆமாம்,
இந்த ஏரியாவை தான் நான் வந்து ஃபஸ்ட்டு இவர் ஸ்விம்மிங் பூல் சொன்னார், பாப்பா ஆசைப்பட்டதுனால நான் ஸ்விம்மிங் பூலில் ஒரு தண்ட செலவு வேணான்ட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு சொல்கிறேன், நம்ம கோடி கணக்கில் வச்சுருந்து நம்ம ஒரு விஷயத்த பண்ணுறோன்னா ஓகே, அதை என்ன பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிப்போம்.
இப்போ நம்மளுக்கு தேவை வந்து நம்ம பிஸ்னஸை க்ரோத் பண்ணணும், அவ்வளோதான். அதனால நான் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா இதில் ஃபுல்லாக கார்டன் மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஒரு மினி தோட்டம் மாதிரி பண்ணணும்னு நினச்சேன். கடவுள் ஒரு இதை நினச்சி வச்சிருக்காரு, அதனால அவர் நினச்சதை இங்கே நம்ம பண்ணியிருக்கோம்.
அப்படியே இங்கே வாங்க, இன்னொரு விஷயத்தை காட்டுறேன்.
இப்போ மாடிக்கு போகலாம்.
மாடிக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சைடு பார்க்கலாம்.
ஆ, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஏரியா, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது.
அதில் எதோ எதையோ போட்டு வச்சுருக்காங்க.
ஆஹா, தெரியலை. ஐயோ ஒயரு தெரியலையே அதில்.
ம்
ஓகே, அதை எடுத்ததுக்கு அப்புறமா அது மழைக்காக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
மலைக்கு இல்லை, அவங்க பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்காக இந்த இருக்குல்ல, இந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம மண்ணை தெரியாமல் தளம் போட்டு வச்சுருக்கோம்.
ஓகே,
எதுக்குனாக்க,
சூப்பரா. இதை பாருங்க, நல்லா ஹைட் கொடுத்து இதெல்லாம் மாதிரி போட்டாச்சு. இது வந்து நிறைய பர்பஸ் இருக்கு. ஒன்று வந்து நம்மளுடைய பிஸ்னஸ் ஆன இந்த சட்டி பாத்திரம் இதெல்லாம் கழுவிக்கிறதுக்கு ஒன்று.
ஆமாம்,
ஏன்னா எல்லாமே நூறு நூற்றம்பது லிட்டர் வரைக்கும் பிடிக்குமா, அதனால.
ஆயில் ட்ரம் கழுவுறதுக்கு ஒரு இடம், ஷாம்பு ஃபேஸ் வாஷ் ட்ரம் கழுவுறதுக்கு ஒரு இடம், நம்ம பவுடர் ஐட்டம் இருக்குல்ல, நம்ம அதை ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னர் கழுவுறதுக்கு ஒரு இடம்.
ஆமாம்,
ஸோ எல்லாத்தையும் ஒரே இடத்துல நம்ம போட்டு கழுவ மாட்டோம்.
ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவும் நாங்கள் இது பண்ணிக்கிட்டோம்.
எல்லாத்துக்கும் தனித்தனி இடம் பிரித்து வச்சுருக்கோம்.
இதில் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துல துவைக்கிற கல் வேற போகிறோம்.
ஏன்னா ரொம்ப நீட்டாக இருக்கணுங்கிறதுக்காக எதுலையும் எந்த குழப்பமும் வந்துடக்கூடாதுக்காக அதை நம்ம ரொம்ப ஃபாலோ பண்ணணும்.
ஸோ அதனால் வந்து எல்லாமே ஒவ்வொரு இது நம்ம வந்து பிரித்து போட்டிருக்கோம். அதனால தான் நான் வந்து பெருசாக தோட்டம் மாதிரி போடணும்னு நினச்ச ஐடியாவை இப்போதைக்கு விட்டுட்டேன்.
ஆமாம்,
எது நம்மளுக்கு தேவையோ அதை பார்த்துக்கலாம், காய்கறி இப்போதைக்கு வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு போகலாம்.
இப்போ மேலே போகலாம் வாங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கண்ணாடி ரூம். இதுக்கு வந்து இப்படி பூட்டு போடுறதுக்காக நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம்.
டோர் முத கூட நம்ம அந்த ஷீட்டில் தான் போட்டிருக்கோம்.
இந்த ஷீட்டில் போட்டிருக்கோம்.
இது வந்து பாலிகார்பன் இந்த ஷீட்டு பேர்.
ஸோ இப்போ ஆ ஸோ இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் நம்ம இதை.
ஆமாம்
இங்கே பாருங்க, இங்கே வர காரணம் இது என்னடா இடிக்குது அந்த இது.
ஆமாம், மேலே மேலே அவ்வளோதான் ஓப்பன் பண்ண முடியும்.
ஓ ஓகே ஓகே.
ஆ,
ஸோ இது வந்து எனக்கும் சரி காரண்யா குட்டிக்கும் சரி ரொம்ப பிடிச்ச இடம் நம்ம வீட்லயே வச்சு. ஏன்னா இப்போ இப்போ இப்படி இருக்குது, நல்ல வெயில் வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே இப்படி வெயில் வருமா. நான் என்ன நினைச்சேன், இப்படி நிழலா மட்டும்தான் இருக்கும், அனல் மட்டும் உள்ள இருக்கும் போல நான் நினைச்சிட்டு இதை போடுறதுக்கு கொஞ்சம் யோசிச்சேன் நான். மகியும் வேலை பார்த்த தம்பியும் சொன்னாங்க வெயில் அப்படியே உள்ள வரும்க்கா அப்படின்னு சொன்னாங்க. நான் யோசிச்சேன் என்னடா இது வெயில் எப்படி இதுக்குள்ள வரும் இதை போட்டு மூடுனதுக்கு அப்புறம்னு. அப்புறமா தான் தெரியுது வெயில் பல்ல காட்டிட்டு உள்ள அடிக்குது. சூப்பரா இருந்துச்சு. எனக்கு அந்த வெயில பார்த்த உடனே ஒரு சந்தோஷம். இப்போ உங்களுக்கு தெரியுதா அங்க செவுத்துல வெயில் அப்படியே இந்த பக்கம் வரும்போது நம்மளுக்கு ஃபுல் வெயில் அப்படியே உள்ள வந்துருது, அப்படியே உள்ள வருது.
சூரிய வெளிச்சம் வந்து நேரடியாக உள்ளே போடும். இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்தோம்னா வெயில் பட்டுருச்சுன்னா உள்ளே நம்ம நிற்க முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நிற்க முடியாது.
இவ்வளோ செலவு பண்ணி எதுக்கு இந்த விஷயத்த பண்ணோம் அப்படின்னா, ஆயில் சேல் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. Hair oil, skin oil, dandruff oil, glow serum, இது மாதிரி ஆயிலுடைய ஐட்டம் வந்து அதிக சேல் இருக்கு.
ஆமாம், skin oil, glow serum.
அப்போ எனக்கு என்னன்னா, இப்போ நாங்கள் எங்கேயாவது வெளியில போயிட்டு வந்தா கூட ஒரு சின்னதாக ஒரு மோட மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயோ இருந்து படபடன்னு ஓடி வர்றதா இருக்குது. பக்கத்தில் இருக்க எல்லாரையுமே உதவி கூப்பிட்டு நீங்கள் நாங்கள் வர்றதுக்குள்ள அதை கொஞ்சம் போய் மூடி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதபதப்பு உருவாகிறது நம்மளுக்கு. ஏன்னா ஆயில் வேற கிட்டத்தட்ட நம்ம ஆயிரம் லிட்டர் வரைக்கும் அதில் போட்டு வச்சுக்கிட்டே இருக்கோம். அதனால எங்களுக்கு என்ன தோணுச்சு, ஓகே இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம ரெடி பண்ணிடுவோம்.
ஆமாம், இதுனா நம்ம வந்து ஆயில் ட்ரம்மை வச்சுட்டு மூடி வச்சுட்டா போதும், அந்த சூடு நேரடியாக படும்.
ஆமா, நான் தாப்பால் போட்டு ஒரு பூட்டை போட்டுட்டேன்னு வைக்கல, எனக்கு டைரக்டா ஆயில்ல சன்லைட்டும் வந்துடும். இன்னொன்னு நான் எங்கேயாவது வெளி வேலையா இருந்தேன் அப்படின்னா அதை விட்டுட்டு நம்ம வந்து அவசர அவசரமா ஓடி வர மாதிரி இருக்காது.
ஆமாம்,
ஸோ அதனால தான் இந்த ஐடியா பண்ணது. அதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு வெயில் பார்த்தீங்கன்னா மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு, அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னொன்று வந்து நம்ம இப்படி ஃபுல்லாக க்ளோஸில் இருக்குல்ல, ஸோ இந்த ரூமுடைய இது எப்படி இருக்குன்னா வெளியில் நம்ம நிற்கும் போது வெயிலும் காற்றும் சேர்த்து நம்மளுக்கு கிடைக்கும், உள்ளே இருக்கும்போது நல்ல அனல். அதனால நான் இங்கே ஆயில் ட்ரம் எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃப்யூச்சரில் நம்ம வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் பண்ணுவோம். அதுக்கு வந்து சன்லைட்டில் காய வைக்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. அப்போ இந்த ஏரியாவை நல்லா நீட் பண்ணிட்டு இதெல்லாம் நான் காய வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் இந்த சூரிய கூடார உலர்த்தி நம்மளே ரெடி பண்ணது. காரண்யாக்கும் எனக்கும் ஆசை, இங்கே வந்துட்டு சாயங்கால நேரத்தில் லைட்டை போட்டு விட்டுட்டு இது உள்ளே உட்காந்து காப்பி குடிச்சிக்கிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
மொத்த செலவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே நல்ல பிராண்டட் ஐட்டம் தான், ஃபஸ்ட் குவாலிட்டி தான் வாங்கி போட்டிருக்கோம்.
ஆமாம், எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து என்ன ஒரு இது எனக்கு வர மாட்டேங்குது வாயில.
Apollo Apollo Lotus
Apollo இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த லோட்டஸ் தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது இது வந்து தம்பிங்க நம்ம கூப்பிட்டு அவங்களே செய்ய சொல்லிட்டோம். ஏன்னா தம்பிங்க வந்தாங்க ஒரு மூணு நாள் நாலு நாள் தான் பட பட படபடன்னு எல்லா வேலையும் முடிச்சாங்க. மெட்டீரியல் நம்மளே வாங்கி கொடுத்துட்டோம்.
மெட்டீரியல் லேபர் சார்ஜ் எல்லாம் சேர்த்து நமக்கு ஒரு எயிட்டி தௌசண்ட் வந்துச்சு.
ஆமாம்,
எயிட்டி தௌசண்ட் மீன்ஸ் இந்த செட்டுக்கு மட்டும். கீழே இருக்க ரூம் அது வேறு தனி காஸ்ட்.
ரூமை கணக்கில் எடுத்துக்க வேண்டாம், இந்த ஏரியா மட்டும், இந்த கம்பி, இந்த இது, இந்த பாலிகார்பன் இது, அப்புறம் இந்த டோர், இந்த மாதிரி இந்த செட்டுக்கு மட்டும் அப்படி ஆச்சு.
ஆமாம் ஆமாம்
எனக்கு என்ன ஓகே, நம்ம வந்து ஆயிலை வந்து சேஃபாக வைக்கணும். நிறைய ஆயில் வந்து ரீச் ஆகுது, அப்போ அதுக்கு உண்டான விஷயங்கள் நம்ம வந்து சேஃபாக பண்ணிக்கிட்டா தானே.
கண்டிப்பாக.
அதனால தான் நம்ம இதை செலவு பண்ணி நம்ம பண்ணது. இது வந்து பிஸ்னஸ்க்கான மாடி, நம்மளுக்கான மாடி அங்கே இருக்குது, நம்மளுடைய மாடி அங்கே இருக்குது. இப்போ இங்கே நான் சொல்லிட்டுமா அந்த விஷயத்த, இந்த முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன்.
ஆ
ஏன்னா இது சவுண்டு பார்த்தீங்களா கம்முன்னு அழகாக இருக்குது, கேட்குது தெளிவாக. என்ன விஷயம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து கணக்கு வழக்கு. இப்போ நம்ம வீடு கட்ட ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆரம்பத்தில் நீங்கள் வந்து ஒரு விஷயம் சின்னதாக நீங்கள் வீட்டுக்குன்னு ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கல்ல, அதுலேருந்து எல்லாத்தையுமே ஒரு நோட் போட்டு எழுதிட்டே வாங்க. சின்ன கடுகளவு ஒரு விஷயத்த செஞ்சால் கூட எழுதிட்டே வாங்க. இப்போ எங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சமயத்துக்கு அப்புறமா கற்றுக்கிட்ட ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளது வந்து ground floor, first floor, second floor, அதுக்கப்புறம் அந்த நாலாவதாக ஒரு குட்டி ரூஃப் வருது சரிங்களா, அந்த ஹெட்ரூம் ரூஃபு. ஸோ என்னன்னா இப்போ ஒரு வீடு கட்டுறதுக்கு நம்மளுக்கு மொத்தமாக வந்து ஒரு இருபது லட்சம் அந்த இது சொல்கிறது என்ன, அது லேபர், இது லேபர் மட்டும் இருபது லட்சம் ஆகுது அப்படின்னா அதை வந்து நம்ம என்னன்னா இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஒரு கணக்கு இருக்கும், கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஒரு கணக்கு இருக்கும். ஸ்கொயர் ஃபீட் கணக்குக்கு இப்போ கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஒரு பத்து லட்சம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஒரு பன்னெண்டு லட்சம் இப்படி இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இந்த கிரவுண்ட் ஃப்ளோருக்கு பத்து லட்சம்னு போட்டிருக்காங்கல்ல, எழுதி எழுதி வைங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் கொடுக்குற செலவை எழுதி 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 வைக்கணும். லேபர் கூலி கொடுக்குறது எழுதி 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 வச்சுட்டு ஒரு கட்டத்தில் நீங்கள் உட்காந்து கணக்கு பாருங்க. டெய்லி டெய்லி ஒரு பேஜ் முடியுதா டோட்டல் அமௌண்ட், இன்னொரு பேஜ் முடியுதா டோட்டல் அமௌண்ட், இதை போட்டு வச்சுட்டு ஒரு டைம்ல நீங்கள் அதை கணக்கு பாருங்க. பார்க்கும்போது பத்து லட்சம் வரைக்கும் நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு ஃப்ளோருக்கு வந்து எட்டு லட்சம் வந்துருச்சா, மீதி ரெண்டு லட்சத்தை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டும்போது அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஃப்ளோருக்கு பத்து லட்சம்னா ரெண்டை நிறுத்தி வச்சுட்டு எட்டு லட்சம் இந்த மாதிரி வந்து கணக்கு பண்ணி கொடுங்க. நம்மளுக்கு கடைசியில் மன உளைச்சல் இருக்காது. நாங்கள் எங்களுக்கு இடையில ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டுச்சு. ஸோ அதனால தான் இதை வந்து இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக சரி ஆயிடுச்சு. இன்னும் எனக்கு வந்து முழுசாக சரியாகலை.
அந்த மன உளைச்சல் முழுசாக சரியாகணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். பார்க்கலாம், கடவுள் நம்பிக்கை அது மாதிரி இருக்குது. எல்லாருமே நம்பிக்கை வச்சு தான் நம்ம வந்து அப்படியே சரி ஓகே முடிஞ்சிடும் அந்த வேலை அப்படின்னு நினச்சிருக்கோம். பட் இருந்தாலும் என்னன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறீங்க, நிறைய என்கிட்ட ஐடியா கேட்குறீங்க ஃபோன் அடிச்சு, நீங்கள் தானே இப்போ வீடு கட்டுறீங்க, அது எவ்வளோ சொல்லுங்க, இது எவ்வளோ சொல்லுங்க, என்ன பண்ணுறது பிளான் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. சரி, இந்த விஷயம் கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான விஷயம், அதை நீங்கள் யோசிச்சு பண்ணணும் சரிங்களா. அடுத்து வந்து வீட்டுக்கு தேவையானது இந்த கம்பி அது இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேரில் போயே நம்மளுக்கு இந்த பிராண்டு தான் வேணும் அப்படின்னா அந்த பிராண்டு தான் எங்களுக்கு வேணும், அந்த சீல் இருக்கா, அந்த பிராண்டோட இது அந்த கம்பியில் இருக்கா அப்படின்றத பார்த்து நம்ம அடுத்த விஷயத்த நம்ம பண்ணணும். நம்ம வந்து நம்பிக்கையின் பேரில் எல்லாத்தையுமே நம்ம ஒப்படைச்சிடுறோம்.
எக்ஸாம்பிள் இந்த இருக்குல்ல,
ஆமாம், இது இருக்கு பாருங்க, இப்போ அப்போலோன்னு போட்டிருக்கு, இந்த இது போட்டிருக்குதா நம்மளுக்கு.
ஐஎஸ்ஐ முத்திரை.
ஸோ இதுக்குன்னு ஒரு சில இது இருக்குல்ல, அதுதான் அது உண்மையான ஒரு விஷயம் தான் அப்படின்னும் போது இப்போ இதை வந்து நம்ம வந்து நம்பிக்கையின் பேரில் நம்ம பணத்தை கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு ஒரு இடத்துல நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் செஞ்சு கொண்டு வந்துங்க அப்படின்னா அதில் வந்து சில சேஞ்சஸ் நடக்கும்போது நம்ம அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. வீட்டில் கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எது தேவையோ அதை செய்யணும். ஏன்னா இல்லைன்னா வீடு இழுத்துனே போகும் ஜவ்வு மாதிரி. அதனால ஒரு வீட்டுக்கு எது தேவையோ அதை நம்ம செஞ்சுக்கிட்டா போதும். ஃபஸ்ட்டே பிளான்ல வச்சுக்கணும் நம்ம. ஸோ அதனால முக்கியமாக நான் வந்து இந்த கூலி விஷயத்தை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். மற்றபடி வேற எதனா முக்கியமான விஷயம் இருக்கா மச்சான்?
வேற ஒன்றும் இல்லை.
இது நான் சொல்லணும்னு நினச்சது, ஏன்னா நம்ம பட்டுட்டோம், இனிமே அதை வந்து படமாட்டேன்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட அதை பற்றி நம்ம வந்து மன உளைச்சலை ஷேர் பண்ணாமையே விஷயங்கள் வந்து நல்லபடியாக நடந்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு. அதனால ஓகே அப்படின்னு. ஏன்னா எல்லாருமே பேசி இப்போதான் ஒரு சுமூகமான இது வந்திருக்கு. நம்ம வந்து நம்ம பில்டிங்க்கு போட்ட அமௌண்ட்டை விட அதிகமாக கொடுத்துட்டோம். நான் அதனால தான் நான் பட்ட விஷயத்த நீங்கள் வந்து மனசங்கடம் வரக்கூடாது. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு ராத்திரியும் பகலுமா உழைச்சி நம்ம ஒரு பணத்தை வந்து கொடுக்குறோம் அப்படின்னும் போது நம்ம ஒரு இதுக்கு இருபது லட்சம் கொடுக்கணும், அதை தாண்டி அமௌண்ட்டு போயிருச்சு அப்படின்னும் போது அது திருப்பியும் நம்மளால வாங்க முடியாது. நம்ம கையிலேருந்து எக்ஸ்ட்ராவும் நம்ம பண்ண முடியாது. ஏன்னா நம்மளே வந்து யாரும் கொடுத்து நம்ம வந்து கொடுக்கல, நம்ம வந்து உழைச்சி சம்பாதிக்கிறோம். அதனால எல்லாருக்குமே இது வந்து சொல்லணும். அதனால தான் நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அண்ட் நம்மளுடைய ஆஃபீஸை பற்றி கேட்ட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இது வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சூரிய கூடார உள்ளத்தையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதிகபட்சம் இன்னும் டூ டேஸில் எல்லாமே இங்கே ஷிஃப்டிங் ஆயிரும் நம்ம.
ஆமாம், எனக்கு அதுதான் ஒரு சந்தோஷம். இது எல்லாத்தையுமே அழகாக நீட் பண்ணிட்டு மேக்ஸிமம் ஒரு ஒன் வீக்குன்னு வச்சுக்கோங்களேன், டூ டேஸ் நான் மனசில் நினைக்கிறது மேக்ஸிமம் நம்ம அந்த ஸ்டாண்ட் இதெல்லாம் செட் பண்ணுறது எல்லாமே ஒரு ஒன் வீக்கில், ஏன்னா பாத்ரூம் டைல்ஸ் ஓட்டணும்.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி எல்லாமே ஒரு ஒன் வீக்கில் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே தான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
Bye.